ஹாய் ஹலோ, நாங்கள் உங்கள் பிரதர்ஸ். இன்றைக்கி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பைக்கு கார் ரெண்டுமே வாங்கினாலும் சரி கொடுக்கணுனாலும் சரி ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் பார்க்குறோம். ஒன்று ஓனர்ஷிப்பு, ரெண்டாவது வண்டியோட எந்த வருஷம் பிறந்திருக்குங்கிறத மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ முக்கியமாக மூணாவதாக பார்க்க வேண்டியது வந்து வண்டியில் பெனால்ட்டி எவ்வளோ இருக்குது. அதாவது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வண்டி நிப்பாட்டினாலே ஆயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஈஸியாக ஃபைனை போடுறாங்க. ஸோ நம்ம இ செல்லான் எப்படி செக் பண்ணணும் அப்படி அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கார் இன்ஃபோ எம் பரிவாகம் இந்த ஆப்பில் நம்ம செக் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது கிளியராக காட்டுறது இல்லை, அதில் காட்டுறது எல்லாமே தப்பாக தான் இருக்குது. ஸோ நம்ம அந்த அப்ளிகேஷனை பார்த்து நம்மளே ஒன்று ரெண்டு வீடு வண்டிகளை நம்ம ஏமாந்துட்டோம். ஸோ அதனால இப்போ நம்மளோட கஸ்டமருக்குனாலும் சரி மற்ற வியாபாரிகளுக்குனாலும் சரி எதில் நம்ம பார்த்தா அந்த பெனால்ட்டி ஈ செல்லான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க.
இதுக்காக எந்த ஒரு தனி அப்ளிகேஷனையும் நம்ம செல்லில் இன்ஸ்டால் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் குரோம்லேயே போய் செக் பண்ணிடலாம். நீங்கள் குரோமில் கார் டுவெண்ட்டி ஃபோர் செல்லான் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணிங்க அப்படின்னா செக் டிராஃபிக் செல்லானுங்கிற மொதல் லைன் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுமே நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது ஓடிபி கேட்கும். ஸோ செகண்ட் டைம் நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் நம்பரை மட்டும் டைப் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். நம்பரை டைப் பண்ணிட்டு வியூ செல்லான்னு கொடுத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு வியூ ஆயிரும். நீங்கள் இப்போ பார்க்குறதுல நம்ம ஒரு வண்டிக்கு தான் செக் பண்ணுறோம். அதில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, இன்னும் நீங்கள் சி மோர் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான ஃபைன் இருக்கிறது தெரியும். பார்க்குறீங்க ரெண்டாயிரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஃபைன் இருக்குது. அது போக முக்கியமாக நம்ம சொல்கிறது டிடி ஃபைனு. டிடி ஃபைனை நம்மளால் கெட்ட முடியாது. ஏன்னா டிடி ஃபைனை வந்து கோர்ட்டில் தான் போய் கட்டணும். ஸோ அதை செக் பண்ணி உள்ளே போய் பார்த்தாலே கோர்ட்டில் தான் கட்டணுங்கிறத நம்ம கிளியராக காட்டும்.
அடுத்ததாக கார் இன்ஃபோ நமக்கு தப்பாக காட்டுதுன்னு சொன்னோம்ல. ஸோ அதுக்கான ஒரு ஆதாரமான வீடியோ தான் இது. அதையும் நீங்கள் பார்த்துருங்க. கார் இன்ஃபோ அப்ளிகேஷனை டைப் பண்ணிட்டோம். ஸோ டைப் பண்ணி உள்ளே போனதுமே நம்ம வண்டி நம்பரை கொடுத்ததுமே அது வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு கரெக்டாக தான் கொடுக்குது. அதில் எந்த தவறுமே இல்லை. நம்ம செக் செல்லான் கொடுக்குறோம். செக் செல்லான் கொடுத்ததுமே அது ஒரு two minutes three minutes load ஆகுது. சரியா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த அப்ளிகேஷனில். ஸோ பார்க்குறீங்க இப்போ நோ செல்லான்னு காட்டுது. இதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணும்போது இப்போ வந்து ஊப்ஸ்ன்னு காட்டுது. முன்னாடி நம்ம பார்க்கும்போது நோ செல்லான் ஃபவுண்டுன்னு வந்தது. ஸோ இந்த மாதிரியான அப்ளிகேஷன் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை டெலிட் பண்ணிடுங்க. செல்லான் பார்க்குறதுக்கு நீங்கள் டேரெக்டாக குரோம்லேயே போயிட்டு கார் டுவெண்ட்டி ஃபோர் இ செல்லான் கொடுத்தீங்கன்னா மொதல் விண்டோவை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஃபுல்லாகவே பெனால்ட்டி எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பாருங்கள். நாங்கள் உங்கள் பிரதர்ஸ்.